சாதாரண மாவட்ட செயலாளர் கூட்டம் நேரடியாக நடைபெறுவதுண்டு. ஆனால் இன்றைக்கு காணொலி காட்சி மூலம் சிறப்பாக அமைத்து அந்த காணொலி காட்சி வாயிலாக காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காமல் உரிய வகையிலேயே இந்த நேரம் இக்கட்டான நேரம் என்பதை உணர்ந்து கொண்டு பணி செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே சாதாரணமாக நாங்கள் மாவட்ட செயலாளர் கூட்டம் நேரடியாக நடக்கிற போது இருந்த உணர்வை விட காணொலி காட்சியில் இருக்கிற போது அந்த உரிய நட்பும் மரியாதையும் அன்பும் எங்களுடைய பொதுச்செயலாளர் வழியாக கேட்கும்போது ஆணையிடுகிற, உத்தரவிடுகிற, அதே நேரத்தில் நல்ல ஆலோசனையை அன்போடு வழங்குகிற அந்த பொதுச் செயலாளரை காணொலி காட்சி மூலம் எங்களுக்கு கேட்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திமுக இன்றைக்கு சமூக ஊடகவியலாளர்களுடைய எடுக்கிற பணிகளுக்கு உற்ற துணையாக மிகச்சிறந்த தொடர்ந்து இது போன்ற பணிகள் அதிமுக முன்னணியில் இருக்கும். ஏனைய இயக்கங்களை விட அதிமுக ஒவ்வொரு வகையிலும் முன்னேறி வருகிறது. மக்கள் வளர்ச்சியிலே நாட்டம் கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த துறை மிக அவசியம் என்பதை உணர்த்தும் வகையில் தான் இந்த காணொலி காட்சி இன்றைக்கு சிறப்பாக நடந்து எந்த இடையூறும் இல்லாமல் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.